இப்பதான் நம்ம சேனலுக்கு முதல் முறையா வரீங்கன்னா கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல உள்ள பெல் ஐக்கானை அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற வீடியோ தினமும் உங்களுக்கு கிடைக்கும். சரி வாங்க, இப்ப நம்ம வீடியோக்குள்ள போகலாம். மிகவும் வசதியான முதியோர் இல்லம் அது. கணவன் மனைவிக்கென்று தனித்தனியான அறைகள், கட்டில், சோஃபா என்ற எல்லா வசதிகளும் இருந்தது. அறைக்கே வந்து உணவு பரிமாறும் வசதியும் உண்டு. பின்னே ஒருத்தருக்கு 6 லட்சம் ரூபாய் என்று 2 பேருக்கும் 12 லட்சம் ரூபாய் டெபாசிட்டும் அறைக்கே உணவு வரும் வகையில் ஏற்பாடு செய்து அதற்காக மாதம் 6000 ரூபாய் என்று 12,000 ரூபாயும் மகன் பணம் கட்டி அல்லவா இந்த முதியோர் இல்லத்தில் சேர்த்து விட்டு இருக்கிறான். கை நிறைய கல்லும் தங்கமுமாக வளையல்கள், கழுத்தில் 4 சங்கிலி, இடுப்பில் பட்டுப்புடவை என்று இருக்கும் தன் மனைவி ஷியாமலா ஏன் அழுது கொண்டே இருக்கிறாள் என்று புரியாமல் சதாசிவம் அவளையே வெறுப்பாக பார்த்து கொண்டிருந்தார். பரிமாறிய உணவை கூட சாப்பிடாமல் உனக்கு என்ன குறை வந்து விட்டது என்று அவளை பார்த்து கேட்டார். சட்டென்று அழுது கொண்டே அவரை நிமிர்ந்து பார்த்த ஷியாமலா, எங்க நான் ஏன் அழறேன்னு உங்களுக்கு தெரியாதா, அல்லது தெரியாத மாதிரி நடிக்கிறீங்களா என்றாள். நல்ல பையன், 5 பெட்ரூம் வச்சு பெரிய பங்களா கட்டி இருக்கான், கிரகப்பிரவேசம் பண்ணினான், நாமும் தானே கூட இருந்தோம். அவ்வளவு பெரிய வீட்டிலே உங்களுக்கு தங்க இடம் கிடையாது என்கிற மாதிரி இங்கே கொண்டு வந்து விட்டு விட்டு போயிட்டானே, என்னங்க பையன் இவன், இவன் இந்த நிலைமைக்கு வர எவ்வளவு நம்ம கஷ்டப்பட்டிருப்போம் என்றாள். சதாசிவம் நிதானமாக, நம்ம பையனை நல்ல நிலைமைக்கு கொண்டு வரணுங்கிறது நம்ம எண்ணம், அதுக்காக நாம பாடுபட்டோம். என் சம்பாத்தியமே நிறைய வந்தும் நான் சொல்ல சொல்ல கேட்காமல் நீயும் வேலைக்கு போய் சம்பாதிச்ச, பையனுக்காக ஏகமா செலவழிச்ச. ஆனா பெத்தவங்களா அவங்க கிட்ட இதெல்லாம் சொல்லி சண்டையா போட முடியும்? அப்படியே அவனை திட்டினாலும் அவனுக்காக நாம உழைச்சதெல்லாம் வீணா போயிடாதா? அப்படியும் அவன் என்ன நம்மளை அனாதை இல்லத்துல விட்டிருக்கான்? நல்ல வசதியான முதியோர் இல்லத்துல தானே விட்டிருக்கான். சும்மா அழுதுகிட்டு இருக்காம சாப்பிடு என்றார் சதாசிவம். என்னதான் நீங்க சமாதானம் சொன்னாலும் எனக்கு மனசு கேட்கலிங்க. எப்படியெல்லாம் வளர்த்தேன், எப்படியெல்லாம் சௌரியம் பண்ணி கொடுத்தேன் என்று மீண்டும் புலம்ப ஆரம்பித்தாள். சரி சரி, நீ இப்படி சொல்ற, அவன் என்ன நினைக்கிறான்னு தெரியலையே என்றார் சதாசிவம். மறுநாள் சாயங்காலம் பையன் ரகு வந்தான். வந்தவன் அப்பாவிடம் ஒரு ஃபோன் நம்பரை கொடுத்தான். அப்பா, இது டிரைவரோட நம்பர். அம்மாவும் நீங்களும் எங்காவது கோயில், ஹாஸ்பிட்டல் என்று போகணும்னா ஃபோன் பண்ணி காரில் சௌரியமாக போயிட்டு வாங்க. டிரைவருக்கெல்லாம் பணம் ஒன்றும் கொடுக்க வேண்டாம், அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன் என்றான். அதுவரை சும்மா இருந்த ஷியாமலா சுர்ரென்று கத்த ஆரம்பித்தாள். ஏண்டா என்ன நினச்சிக்கிட்டு இருக்க, பெரிய இவனாடா நீ, பணம் கொடுக்கறானாம் பணம், நாங்க பார்க்காத பணமா என்று பேசிக்கொண்டு போனவளை ரகு தடுத்து நிறுத்தினான். ஸ்டாப் ஸ்டாப், அம்மா நான் சொல்றத கொஞ்சம் கேளு என்றான். என்னடா பெருசா சொல்ல போற என்றவளை கையமர்த்தி பொறுமை பொறுமை என்று சொல்லி சிரித்தான். பிறகு நிதானமாக, அம்மா உன் மனசை தொட்டு சொல்லு, உன்னை வசதி இல்லாத அனாதை இல்லத்துல கொண்டு வந்து விட்டிருக்கேன். இங்க நீ எந்த பொறுப்பும் இல்லாம நிம்மதியா இருக்கலாம். கூப்பிட்ட குரலுக்கு ஆள் என்கிற மாதிரி வசதியான முதியோர் இல்லம் இது. உன்ன மாதிரியே நானும் கணக்கு பார்க்காம செலவு செய்யறம்மா. அப்புறம் ஏன் இவ்வளோ கோபம் என்றான். அதற்கு ஷியாமலா, நீ சரியான படிச்ச முட்டாள்டா, பணமாடா பெருசு. வயசான காலத்துல ஆபீஸ்லேருந்து வந்து பக்கத்துல உட்கார்ந்து அம்மா சாப்பிட்டியான்னு கேட்குற வார்த்தை எனக்கு கிடைக்கலையேடா என்றாள். அப்படி வா வழிக்கு என்றார் ரகு. இதே கதைதானே எனக்கும் நடந்தது. பணத்தாலே எல்லா சௌரியமும் பண்ணி கொடுத்தேன். ஆனா ஆசையாய் ஒரு நாள் ஒரு வாய் சாதம் ஊட்டி விட்டுருப்பியா? தலைவாரி ட்ரெஸ் போட்டு விட்டுருப்பியா? ஒவ்வொரு வேலையையும் நான் செய்யும் போது எனக்கு அமுதா ஆயா முகம்தான் கண்ணுக்கு தெரியும், உன் முகம் இல்லையம்மா என்றவன் ஷியாமலாவின் மடியில் தலை வைத்து அழ ஆரம்பித்தான். ஷியாமலாவுக்கு சதாசிவம், என் சம்பளமே போதும், நமக்கு ஒரு பையன்தான் இருக்கான், அவனுக்கு பாசத்தை ஊட்டி கவனித்து வளர்த்தால் போதும் என்று எவ்வளவோ சொல்லியும் தனியா பணம் வேணும், என் குழந்தைக்கு நான் செலவு பண்ணணும் என்று சொல்லி வீம்பு பிடித்து கொண்டு வேலைக்கு போனது கண் முன்னால் வந்தது. ரகு அப்பொழுது, அம்மாவாகிய நீ எனக்கு வசதிகள் செய்து தருவதாக நினைத்து பாசத்தை கொடுக்க மறந்துட்ட. அந்த தப்பை நானும் செய்ய விரும்பல. இதை நான் உங்களுக்கும் செய்ய மாட்டேன். என் குழந்தைகளையும் பாசத்திற்காக ஏங்க விட மாட்டேன். அதனால்தான் நன்றாக படிச்சும் வேலைக்கு போகாத யமுனாவை கல்யாணம் பண்ணிக்கிட்டேன். என் வேலைகளையும் என் குழந்தைகளையும் பாசத்துடன் நல்லாவே பார்த்துக்கிறேன். நினைச்சு பாரு, சொல்ல சொல்ல கேட்காம வேலைக்கு போனியம்மா. அப்போ நான் தவிச்சத உனக்கு சொன்னா புரியாதுன்னு தான் இப்படி ஒரு காரியத்தை நான் செஞ்சேன். சரி சரி, ரெண்டு பேரும் கிளம்புங்க. யமுனா எல்லாருக்கும் சமைச்சு வச்சுட்டு காத்துட்டு இருப்பாள். கூடவே உன் பேர குழந்தைங்களும் தான். போகிற வழியில் யமுனாவோட அப்பா அம்மாவையும் அழைச்சிக்கிட்டு போகலாம் என்றான். வீட்டிற்கு போனதும் கீழே இருக்கிற 2 பெட்ரூமில் ஒன்று உங்களுக்கு, மற்றொன்று யமுனாவோட அப்பா அம்மாவுக்கு, மாடியிலே எங்களுக்கு, இரண்டாவது குழந்தைகளுடையது, மூன்றாவது விருந்தினர்கள் வந்தால் தங்க என்றான். மிகவும் சந்தோஷமடைந்த ஷியாமலா, டேய் ரகு, இத்தனை நாளாக நான் கொடுக்காத பாசத்தை இப்ப வட்டியோட உன்கிட்ட பாக்கி இல்லாம கொடுக்க போறேன்டா என்றாள். சதாசிவத்துக்கு அப்பொழுதுதான் ஒன்று நினைவுக்கு வந்தது. குடும்பத்துக்கு வேண்டிய பொருளை கொண்டு வருவது புருஷனுடைய கடமை. கொண்டு வரும் பொருளை வைத்து குழந்தைகளையும் புருஷனையும் பராமரிப்பது மனைவியின் தர்மம். அதை விடுத்து ஆபீஸுக்கு போகிறேன் என்று அங்கேயும் ஒழுங்காக வேலை செய்யாமல் வீட்டிலும் வேலை சரியாக செய்யாமல் இருப்பது பெண்களுக்கு வேண்டாம் என்றது நினைவுக்கு வர சிறிய புன்னகையுடன் தன் மகனுடன் கிளம்ப தயாரானார்.
இந்த கதையை கேட்டதும் அப்ப பெண்கள் வேலைக்கு போகக்கூடாதா, பெண்களை அடுப்படியிலே உட்கார வைக்கணும்னு பாக்குறீங்களா, அவங்களுக்கு சுதந்திரம் இல்லையா, உரிமை இல்லையான்னு கேட்பீங்க. ஆனா நான் அப்படி சொல்ல வரலைங்க. என்னதான் ஆண்கள் திறமையா இருந்தாலும் ஒரு பெண்ணால தான் குழந்தைய நல்லா வளர்க்க முடியும், குடும்பத்தையும் நல்லபடியா நடத்த முடியும். அதனால பெண்கள் வேலைக்கு போனாலும் சரி, வீட்டில் இருந்தாலும் சரி, குழந்தைகளுக்கும் குடும்பத்துக்கும் கண்டிப்பாக நேரம் ஒதுக்கியே ஆகணுங்க. அது இப்போதைக்கு கஷ்டமாக இருந்தாலும் அது ஓவராலாக பார்க்குறப்போ குழந்தைகளையும் வீட்டையும் கண்ணும் கருத்துமாக பார்த்துக்கிறவங்களோட குடும்பம் ரொம்பவே நல்லா இருக்கும். இப்போ நல்லா சம்பாதிக்கிறேன் சம்பாதிக்கிறேன்னு ஓடிக்கிட்டே இருக்கிறவங்க சப்போஸ் குழந்தைங்கள சரியாக பார்த்துக்க முடியாதப்போ அவங்க ஃப்யூச்சரில் ரொம்ப அவஸ்தைப்படுவாங்க அந்த குழந்தையால. இதை நான் நிறைய இடத்துல பார்த்துருக்கேங்க. அப்பா அம்மா ரெண்டு பேருமே வேலைக்கு போவாங்க, கை நிறைய நல்லா சம்பாதிப்பாங்க, குழந்தைங்களுக்கு வேணுன்ற எல்லாத்தையுமே வாங்கி தருவாங்க, ரொம்ப செல்லம் கொடுப்பாங்க. ஆனால் அது அந்த குழந்தைக்கு ஃப்யூச்சரில் எவ்வளோ பெரிய ஆபத்தில் போய் முடியும் தெரியுங்களா? ஆனால் அந்த குழந்தைக்குன்னு டைம் ஒதுக்குறது ரொம்ப கஷ்டம். ஏன்னா இவங்க ஓடிக்கிட்டே இருப்பாங்க, வேலை, சம்பளம், பணம், காரு, வீடு, இஎம்ஐன்னு ஓடிக்கிட்டே இருப்பாங்க. அப்படி இருக்கிறப்ப குழந்தைங்களுக்கும் வீட்டுக்கும் எப்படிங்க டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியும்? இது அந்த டைமில் பார்க்குறப்ப நல்லா தான் இருக்கும். ஆனால் ஃப்யூச்சரில் அந்த குழந்தைங்களோட நிலைமை ரொம்ப கஷ்டந்தாங்க. அந்த குழந்தைக்கு வாழ்நாள் முழுவதும் பாசம்னா என்னன்னு தெரியாமலே போயிடும். அந்த குழந்தையும் பணம் பின்னாடியே தான் ஓடிட்டு இருக்கும். வாழ்க்கை மேலே விரக்தி, வெறுப்பு, சலிப்பு எல்லாமே வரும். ஸோ பெண்கள் வேலைக்கு போனாலும் சரி, வீட்டில் இருந்தாலும் சரி, குழந்தைங்களையும் வீட்டையும் கண்ணும் கருத்துமாக பார்த்துக்கிட்டிங்கன்னா அந்த குடும்பமே ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இதை தான் இந்த கதையின் மூலமாக நான் சொல்லியிருக்கேன். என்னுடைய கருத்துக்கள் உங்களுக்கு தவறாக இருந்ததுன்னா என்னை தயவு செஞ்சு மன்னிச்சிருங்க. இது என்னுடைய தனிப்பட்ட கருத்து தான். இந்த கதையை பற்றி, இந்த நிகழ்வுகளை பற்றி உங்களுடைய எண்ணங்களையும் கருத்துக்களையும் கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. மற்றவங்களும் தெரிஞ்சுப்பாங்க இல்லையா? இந்த கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. மேலும் இது போன்ற கதைகளை கேட்க நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.